இன்றைய தினம் 2025ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 21ஆம் தேதி நுகேகொட பேரணி என்ற பெரிய ஒரு எதிர்பார்ப்பு மிக்க ஒரு போராட்டம் நடைபெறப் போகின்ற ஒரு திகதி. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் NAMAL RAJAPAKSHA தன்னுடைய கட்சி சார்ந்த அரசியல் அதிகாரத்தை முழுமையாக கையில் எடுக்க போகின்ற ஒரு நாள், முழுமையாக தன்னுடைய அரசியல் பலத்தை பயன்படுத்தி தன்னுடைய ஜனாதிபதி கனவு நனவாகுமா இல்லையா என்பதை தீர்மானிக்க போகின்ற ஒரு நாள். NPP அரசாங்கம் தான் ஆட்சி அமைத்து ஒரு வருடத்திற்கு மேலாக கடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த போராட்டம் இந்த NPP அரசாங்கத்திற்கு எவ்வளவு தூரம் பாதிப்பை ஏற்படுத்த போகிறது என்பதை அனுமானிக்கக்கூடிய ஒரு நாளாக, நாடாக அனுமானிக்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நவம்பர் மாதம் 21ஆம் தேதி இடம்பெறப் போகிறது. என்ன போராட்டம், எப்படி நடைபெறப் போகிறது, என்னவெல்லாம் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்பது தொடர்பாக இந்த காணொலியில் பார்க்கலாம். Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றொரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இதுவரையிலும் Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். காணொலிக்கு போகலாம். NPP அரசாங்கம் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடங்கள் கடந்து பயணித்துக் கொண்டிருக்கின்றது. 2 பட்ஜெட்டுகள் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறுபட்ட அபிவிருத்தி பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இன்னும் பல போதை வஸ்து ஒழிப்பு, பாதாள உலக கோஷ்டிகள் ஒழிப்பு என்று பல்வேறு நடவடிக்கைகளில் தன்னை NPP அரசாங்கம் ஈடுபடுத்திக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு NPP அரசாங்கம் தான் கொடுத்த எந்த வாக்குறுதிகளையும் நிறைவேற்றவில்லை என்பதை சுட்டிக்காட்டும் வண்ணமாக அவை எல்லாவற்றையும் நிறைவேற்ற வேண்டும் என்கின்ற அழுத்தத்தை கொடுக்கும் வகையில் நவம்பர் மாதம் ஒரு 21ஆம் தேதி ஒரு போராட்டத்தை நடத்த உள்ளதாக எதிர்க்கட்சிகள் கூட்டாக இந்த போராட்டத்தை மையப்படுத்தி எதிர்க்கட்சிகள் கூட்டாக இணைந்திருக்கின்றன என்பது போன்ற அறிவித்தல்கள் வெளிவர ஆரம்பித்திருந்தன. இது எதிர்க்கட்சிகளால் நடத்தப்படுகின்ற ஒரு போராட்டம் என்று தோற்றப்பாடு வெளிப்படுத்தப்பட்டாலும் கூட முழுமையாக இது ஒரு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன அரசாங்கத்தினுடைய போராட்டமாகத்தான் இருக்கிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியினுடைய நிர்வாகிகள் பல்வேறுபட்ட பணிகளை இந்த போராட்டத்தை வெற்றியளிக்கும் வகையில் நடத்துவது தொடர்பாக மேற்கொண்டு வருகிறார்கள். குறிப்பாக அந்த கட்சியினுடைய தேசிய அமைப்பாளர் NAMAL RAJAPAKSHA ஏறக்குறைய எல்லா எதிர்க்கட்சிகளையும் அவர்களுடைய வாசஸ்தலத்திற்கே அல்லது அவர்களுடைய கட்சி அலுவலகத்திற்கே சென்று சந்தித்திருக்கின்றார். அண்மையில் ஒரு செய்தி வந்தது, நீங்கள் பார்த்திருப்பீர்கள். 10 வருடத்திற்கு பிறகு தன்னுடைய தாய் வீட்டிற்கு திரும்பினார் NAMAL RAJAPAKSHA என்று. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியினுடைய அலுவலகத்திற்கு இந்த போராட்டம் தொடர்பாக அறிவிப்பதற்காகவும் அது தொடர்பாக ஆதரவை கோருவதற்காகவும் NAMAL RAJAPAKSHA அவர்களுடைய கட்சி அலுவலகத்திற்கு 10 வருடத்திற்கு பிறகு சென்றிருந்தார். அது மட்டுமல்லாமல் சஜித் பிரேமதாச தரப்பை சந்தித்திருந்தார். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சுமந்திரனை COLOMBO இல் வைத்து சந்தித்திருந்தார். இப்படி இது மட்டுமல்லாமல் இன்னும் பல்வேறுபட்ட பௌத்த மதகுருக்களை சந்தித்திருந்தார். தன்னுடைய போராட்டத்திற்கான ஆதரவை கோரி நின்றார். தன்னுடைய போராட்டத்திற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக அவர்களுக்கு விவரித்திருந்தார். இப்படி பார்க்கின்ற பொழுது இது ஒரு அரசாங்கத்திற்கு எதிரான ஒரு எதிரணியினுடைய போராட்டமாக உருவகப்படுத்தப்பட்டாலும் கூட இது முழுக்க முழுக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய போராட்டமாகத்தான் அமைந்திருக்கின்றது. இந்த போராட்டம் எப்படி எதிர்க்கட்சிகளுடைய ஆதரவை பெறப்போகிறது என்று பார்க்கின்ற பொழுது ஐக்கிய தேசிய கட்சி ஓரளவு இந்த போராட்டத்திற்கான ஆதரவை அவர்கள் வெளிப்படுத்தி இருந்தாலும் கூட இந்த போராட்டத்தில் ஐக்கிய தேசிய கட்சி முழுமையாக பங்கு பெறுவார்களா என்பது தொடர்பாக சந்தேகமான ஒரு சூழ்நிலை நிலவுகின்றது. 23ஆம் திகதி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமானினுடைய திருமணம் இந்தியாவில் நடைபெற இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் காலையிலேயே இந்தியாவுக்கு புறப்பட்டிருக்கின்றார் ரணில் விக்ரமசிங்கே. அது மட்டுமல்லாமல் ராஜித சேனாரத்ன இந்த போராட்டம் தொடர்பாக கருத்து வெளியிடுகின்ற பொழுது கட்சியாக இந்த போராட்டத்திற்கான ஆதரவு வெளிப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட நான் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்வதா இல்லையா என்பது தொடர்பாக தனிப்பட்ட ரீதியாக சிந்தித்துக் கொண்டிருக்கிறேன் என்கின்ற ஒரு பதிலை வழங்கியிருக்கிறார் ஊடகங்களுக்கு. அது மட்டுமல்லாமல் சரத் பொன்சேகா இந்த போராட்டம் தொடர்பாக கருத்து வெளியிடுகின்ற பொழுது நாட்டை நாசமாக்கியவர்களோடு சேர்ந்து இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றும் அளவிற்கு நான் ஒரு முட்டாள் அல்ல என்பது போன்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளர் சுமந்திரன் இந்த போராட்டம் தொடர்பாக கருத்து வெளியிடுகின்ற பொழுது நாங்கள் இந்த பயங்கரவாத ஒழிப்பு சட்டம் மற்றும் அதிகார பகிர்வு தொடர்பான விவகாரங்களில் எங்களோடு ஒத்துப்போகக்கூடிய எதிர்க்கட்சிகளோடு நாங்கள் இணைந்து நிற்பதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் ஒரு பொது எதிரணியாக இணைந்து அரசியல் செய்வதற்கு நாங்கள் தயாராகவில்லை. இந்த போராட்டத்தில் நாங்கள் பங்கு பெற்ற போவதில்லை என்கின்ற ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இதனை தாண்டி ஒரு சில பௌத்த பிக்குகள் இந்த போராட்டத்தில் தாங்கள் பங்கு பெற்ற போவதில்லை என்பது போலவும் இந்த போராட்டம் இனவாதத்தை தூண்டி நாட்டை பிளவுபடுத்தும் ஒரு முறையாக இருக்கிறது என்பது போலவும் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். இவர்களெல்லாம் இந்த போராட்டத்தில் நாங்கள் பங்கு பெற மாட்டோம் என்று கருத்து தெரிவித்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதனை தாண்டி சில பௌத்த மத குருக்கள் இந்த போராட்டத்தில் தாங்கள் பங்கு பெறுவோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். உதயகம்மன்பில சொல்கின்ற பொழுது 20,000 பேர் வரையில் இந்த போராட்டத்தில் பங்கு பெறுவார்கள் என்று ஒரு நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், அண்மையில் திருகோணமலையில் புத்தர் சிலை, சட்டவிரோத புத்தர் சிலை ஒன்று வைக்கப்பட்ட விவகாரம் தேசிய ரீதியாக சூடு பிடித்திருந்தது. இந்த விவகாரத்திற்கு பின்னால் நாமல் ராஜபக்சவின் கைகள் ஓங்கி இருக்கும் என்று பலத்த சந்தேகம் வெளியிடப்பட்டிருந்தது. இந்த பௌத்த விகாரை ஒன்று அமைப்பது அல்லது புத்தர் சிலை வைக்கக்கூடிய ஒரு விவகாரத்தை தூண்டிவிட்டு அதிலிருந்து சிறுபான்மை மக்களினுடைய எதிர்ப்பை திரிதூண்டிவிட்டு புத்தர் சிலை வைப்பதற்கு ஆதரவான குழுக்களை அரசாங்கத்திற்கு எதிராக இந்த போராட்டத்தில் பங்கு பெற்ற தூண்டுவது நாமல் ராஜபக்சவினுடைய அல்லது ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவினுடைய ஒரு திட்டம் என்பது போல பலத்த சந்தேகங்கள் வெளியிடப்பட்டிருந்தன. ஓரளவுக்கு இது உண்மையாக இருந்தால் ஓரளவுக்கு அந்த செயற்பாட்டினுடைய எதிரொலி இந்த போராட்டத்தில் ஒலிக்க காத்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். அம்பிட்டிய சுமணரத்ன தேரர் இந்த போராட்டம் முடிந்த பிறகு நாமல் ராஜபக்சவை சந்திக்கின்ற பொழுது சொல்லி இருந்தார், நான் பேருந்து ஒன்றில் 60 பேரோடு இந்த போராட்டத்திற்கு வருவேன் என்று. இது எல்லாம் இந்த பௌத்த மத பற்றாளர்களுக்கு விடுக்கப்படுகின்ற ஒரு அழைப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன 15,000 தொடக்கம் 20,000 வரையில் அல்லது 10,000 தொடக்கம் 15,000 பேர் வரையில் இந்த போராட்டத்தில் பங்கு பெற்றுவார்கள் என எதிர்பார்க்கிறது. அவர்களுடைய நிர்வாகிகள் பேசுகின்ற பொழுது, நாங்கள் யாரையும் ஆள் சேர்க்கவில்லை, மக்கள் தானாக அரசாங்கத்திற்கு எதிராக இந்த போராட்டத்தில் கிளர்ந்து எழுவார்கள் என்பது போன்ற ஒரு கருத்தினை தெரிவிக்கின்றார்கள். இன்றைய தினம் 2 மணிக்கு இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட போகிறது. நான் ஏற்கனவே சொன்னது போல ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தனக்கு இருக்கக்கூடிய ஆதரவினை பரிசீலித்து பார்ப்பதற்கான ஒரு களமாக இந்த போராட்டத்தை பார்க்கிறது. இத்தனை ஆண்டு கால இலங்கை அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக ஆட்சிக்கு வந்திருக்கக்கூடிய ஜேவிபியினுடைய ஜனாதிபதியும் பிரதமரும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமைச்சர்களும் 1.5 ஆண்டுகளுக்குள் இந்த நாட்டில் இவர்கள் எதிர்பார்க்கின்ற அல்லது ஒட்டுமொத்த நாட்டு மக்களும் எதிர்பார்க்கின்ற எல்லா விவகாரங்களையும் செய்துவிட முடியாது என்பது நாமல் ராஜபக்சவுக்கும் தெரியும், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவுக்கும் தெரியும். ஆனால் 2029ஆம் ஆண்டு நடைபெறவிருக்கின்ற தேர்தலில் தங்களுடைய வலுவான கரங்களை பதிப்பதற்கு இப்பொழுதே அவர்கள் அடியெடுத்து வைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். அதனுடைய முதல் முயற்சி தான் இந்த போராட்டம். உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தலில் நாமல் ராஜபக்ச வாங்கிய வாக்குகளினுடைய விழுக்காடு எத்தனை என்பது, பிறகு நாடாளுமன்ற தேர்தலில் அவர்கள் வாங்கிய வாக்குகளினுடைய விழுக்காடும், உள்ளூராட்சி சபை தேர்தல்களில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வாங்கிய வாக்குகளினுடைய விழுக்காடு என்பது ஒரு ஏறுமுகமாக சென்று கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதனுடைய அடுத்த கட்டமாக இந்த போராட்டத்தை நாங்கள் பார்க்க முடியும். இவை எல்லாவற்றையும் தாண்டி இந்த போராட்டம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு எவ்வளவு பெரிய பாதிப்பை உண்டாக்க போகிறது என்பது இந்த போராட்டம் முடிந்த பிறகுதான் தெரியும். 2 மணிக்கு போராட்டம் ஆரம்பிக்கவிருக்கின்றது. இந்த போராட்டம் தொடர்பான தகவல்களை உடனுக்குடனாக நான் உங்களுக்கு கொண்டு வருவதற்கு தயாராக இருக்கின்றேன். இந்த தகவல்களை அறிந்து கொள்வதற்காக Sukinthan Report சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த போராட்டம் தொடர்பாக, இந்த போராட்டத்திற்கான முயற்சிகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் sukinthan, வணக்கம்.